தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே 25ஆம் தேதி மதியம் 12 மணியளவில் மதுரை தி ஐ ஃபவுண்டேஷன், தேனி மாவட்ட SDTU தொழிற்சங்கம் மற்றும் புதுப்பள்ளிவாசல் ஜமாத் இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்தினர். தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே மதுரை தி ஐ ஃபவுண்டேஷன் மற்றும் தேனி மாவட்ட SDTU தொழிற்சங்கம் மற்றும் புதுப்பள்ளிவாசல் ஜமாத் இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்தினர். இந்த முகாமிற்கு SDTU தொழிற்சங்க மாவட்ட தலைவர் தமிமுன் அன்சாரி தலைமை வகிக்க, மாவட்ட செயலாளர் அப்துல் வாஜித், மாவட்ட பொருளாளர் அப்துல் காதர் ஜிலானி உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, இந்த மாபெரும் கண் சிகிச்சை முகாமில் கண் பார்வை குறைபாடுகள், கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்புரை, கண்ணில் சதை வளர்ச்சி, கண்ணில் நீர் அழுத்தம், ஒற்றை தலைவலி மற்றும் கண் சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் ஆலோசனை வழங்கப்பட்டது. முகாமில் பங்கேற்று சிகிச்சை பெறும் நபர்களுக்கு இலவசமாக கண் கண்ணாடியும் மருத்துவ உபகரணங்களும் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்று சென்றனர். இந்த முகாமில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் காதர் சுல்தான், புதுப்பள்ளிவாசல் நிர்வாகிகள் முகமது பாஷா, அஸ்லாம் பாய் மற்றும் ஜமாத் தலைவர் சர்புதீன், துணைத் தலைவர் ஷபிபுல்லா, எலெக்ட் ஆப்டிகல்ஸின் நிறுவனர் அகமதுகான் மற்றும் புதுப்பள்ளிவாசல் நிர்வாகிகள், SDTU தொழிற்சங்க நிர்வாகிகள், மருத்துவ குழுவினர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.